திருவண்ணாமலையில் பங்குனி மாத பௌர்ணமியையொட்டி கிரிவலம் சென்று சாமி தரிசனம் செய்த லட்சக்கணக்கான பக்தர்கள். நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாட்களில் உள்ளூர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வருகை புரிந்து அண்ணாமலையாரை தரிசித்து செல்கின்றனர். இந்த பங்குனி மாதத்தை முன்னிட்டு ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட வெளி மாநிலங்களைச் சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து பதினான்கு கிலோமீட்டர் தூரமுள்ள கிரிவலத்தை சுற்றி வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாக்காலம் அல்லாத மற்ற நாட்களிலும் கிரிவலம் செல்ல பக்தர்கள் அதிகளவு திருவண்ணாமலைக்கு வருகை புரிவது குறிப்பிடத்தக்கது. மேலும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பக்தர்களுக்கு சிறப்பு பேருந்து வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
ஹரஹர என்றே மனதினில் எண்ணி அண்ணாமலையினை வலம் வருவோம். ஜோதிலிங்கேசா வழி துணையாய் வருவாயே. பௌர்ணமி வாரம் ராத்திரி நேரம் அண்ணாமலையினை வலம் வருவோம். ஆதிலிங்கேசா விழி அருளை பொழிவாயே. பௌர்ணமி வாரம் ராத்திரி நேரம் அண்ணாமலையினை வலம் வருவோம். ஆதிலிங்கேசா வழி துணையாய் வருவாயே. வான்வரை பொங்கும் மாமலை லிங்கம் பலமாய் வருவோம் சர்வேசா. ஜோதிலிங்கேசா தீ சுடர்ந்திட வருவாயே. நான் எனும் நிலையில் நீ வர வேண்டும், நன்மைகள் எல்லாம் தர வேண்டும். ஜோதிலிங்கேசா தீ சுடர்ந்திட வருவாயே. பௌர்ணமி வாரம் ராத்திரி நேரம் அண்ணாமலையினை வலம் வருவோம். ஆதிலிங்கேசா வழி துணையாய் வருவாயே.
மலையடிவாரம் பலம் வரும் எல்லை ஆவுடையாக தோன்றிடுதே. கருணை லிங்கேசா வலம் வருவோம் கங்கேசா.